அவன் எழுதிய வார்த்தைகள் அவன் பாடிய வரிகள் அடித்தட்ட மக்களின் பலிகள் வேட்டையாட பிறந்தவன் ஜாதி மத வெறியர்களையும் மதம் கொண்ட மத யானைகளையும் யார் இந்த வேடன் போனதல்ல பறையல்ல புலையனல்ல நீ தம்புரானும் அல்ல ஒரு மயிலும் இல்ல ஈழ மண்ணில் பிறந்து தமிழ்நாட்டின் ஊட்டியில் அடைக்கலம் புகுந்தால் பிறகு முரளிக்கு மனைவியாக மலையாள மண்ணில் மருமகளாய் புகுந்தாள் அங்குதான் பிறந்தான் கிரண்தாஸ் முரளி என்கின்ற வேடன் ஈழத்தாயின் மார்பில் பால் குடித்ததால் என்னவோ வீரமும் புரட்சியும் அவன் இரத்தத்தில் ஊறியது இன்று பாடல்களாக அவன் கற்கும் தீப்பிளம்பாய் இருக்கின்றது அச்சப்படத்தான் வேண்டும் மத ஜாதியை வைத்து அரசியல் செய்யும் அத்தனை பேருக்கும் வேட்டையாட வந்த வேடன் கஞ்சா குடித்தான் கைது பண்ணினோம் புலிப்பல் வைத்திருந்தான் கைது பண்ணினோம் என எத்தனை வன்மங்களோடு இவனை கைது பண்ணினார்கள் ஆனால் கைது பண்ணிய ஒரே நாளில் பேரென்பும் பெரும் புயலாகிவிட்டான் வேடன் நம் கண் முன்னால் நடக்கும் எத்தனையோ தவறுகளை கண்டு காணாதது போல் கடந்து விடுகின்றோம் ஆனால் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்னை வெடி வைத்துக் கொன்றாலும் பரவாயில்லை என் கலையின் மூலம் நான் கேள்வி கேட்பேன் என்று துணிச்சலாக கேள்வி கேட்கும் வேடன் நான் பாட்டும் படத்திலும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் வண்டி இட்டு வாழ்வதை விட நெஞ்சை நிமித்தி செத்துவிடலாம் என்ற புரட்சிக்காரன் சேகுவேராவின் வரிகளுக்கேற்ப பயணம் செய்கிறான் வேடன் ஈழ மண்ணின் வீரன் மலையாள மக்களின் மகுடமாய் திகழ்ந்து இன்று உலகம் முழுவதும் புகழப்படுகிறான் ஒடுக்கப்பட்டவன் மேல் எழுந்தால் அவனை அடக்க முடியாது என்பதற்கு சிறந்த உதாரணம் இந்த வேடன் ഞാൻ പാട്ടും പറച്ചിലും തുടർന്നുകൊണ്ടേരിക്കും ഞാൻ പാടനല്ല പറയലല്ല പുലയനല്ല നീ നീ തമ്പുരാനുമല്ല ആണേലൊരു മൈരുമില്ലേപ്പാട് യുഗങ്ങളായി തുടങ്ങി നിൽക്കുക എന്റെ മുതുകു നിന്റെ വഞ്ചനയാൽ ഏറ്റപ്പാടേ ഞാൻ പാളതല്ല പറയനല്ല കുളയനല്ല നീ തമ്പുരാനുമല്ല ആളെ ഒരു മൈലുമില്ല ഇനിയും കാലമില്ല കാത്തിരിക്കാനാകുമില്ല ഓർത്തു പോകുവാൻ ക്ഷമയം തന്നെ പാടിയില്ല എനിക്ക് വേണ്ടതോ എനിക്ക് വേണ്ടതല്ല ഞങ്ങൾക്ക് വേണ്ടത് നീട്ടാൻ മടിച്ച് ഞങ്ങൾ ഏറെ കൊതിച്ച് അതിനെത്ര പേർ മരിച്ച് കണ്ട് കണ്ട് നീട്ടിയിട്ട്